திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி எழுபதாவது திருப்பதிகம் சீர்காழி. திருமுறை இரண்டு பதினோராவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நல்லானை நால்மறையோடு இயல் ஆரங்கம் வல்லானை, நன்றுடையானை நன்மையே வடிவமான சிவபெருமான் நான்மறையும் ஆரங்கமும் சனகாதி முனிவர் வழியாகச் சொன்னானை, அது அப்படி சொல்ல வல்லானை, வல்லவர் பால் மலிந்தோங்கிய சொல்லானை. மாதிரி வேதத்தை ஓதி உணர்வார்கள். இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு அந்த வேதமாகியே இருந்து அருள் செய்யக்கூடிய சொல்லானன். தொல் மதில் காழியே, ரொம்ப உயர்ந்த மதில்கள் சூழ்ந்த பழமையான திருக்கோவிலையே இல்லானை தன் இல்லமாக கொண்டு அருளச் செய்த பெருமானை ஏத்த நின்றார்க்கு வழிபட்டு தொடர்ச்சியாக நின்றவர்க்கு உளது இன்பமே, வீடு பேரின்ற பேரின்பம் உளது, கட்டாயமே இருக்கு. நம் மானம் மாற்றி நமக்கு அருளாய் நின்ற பெம்மானை, நம் மானம் மாற்றினா நம்முடைய குற்றங்களை எல்லாத்தையும் நீக்கி மும்மலமும் கழுவி அருள நின்ற பெம்மான், எம்மான், அம்மான் எல்லாம் தலைவனை குறிக்கும். பேயுடன் ஆடல் புரிந்தானை, அவர் பேய்களும் பூதங்களோடு சேர்ந்து ஆடக்கூடிய வல்லான். அம்மானை அந்தணர் சேரும் அணி காழி எம்மானை, அந்தணர்களெல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய அழகிய சீர்காழி தலைவனை ஏத்த வல்லார்க்கு இடர் இல்லையே, வழிபட்டு வல்லமை உடையவருக்கு இடர்கள் துன்பம் இல்லை. அருந்தானை அன்பு செய்து ஏத்தகில்லார்பால் பொருந்தானை பொய்யடிமை தொழில் செய்வாருள். ரெண்டு வரி என்ன சொல்றாருன்னா, ஏற்க அருந்தானா யாரு சாப்பிட மாட்டான், ஏற்க மாட்டார். யாரு? அன்பு செய்து ஏத்தகில்லார், அன்போடு கொடுக்கக்கூடிய அவர்களுக்கு சுவாமி எல்லாமே ரொம்ப ஆனந்தமாக ஏற்றுக்குவார். அன்பில்லாதவர்களுடைய நிவேத்தியம்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய எதையுமே ஏற்றுக்க மாட்டார். வெறுமனே சடங்கு செய்து பயனில்லை, அன்பு கலந்த ஒரு பூசை தான் ஐயா ஏற்றுக்குவார்னு அர்த்தம். பொருந்தானை பொய்யடிமை தொழில் செய்வார். பொய்யடிமை செய் மெய்யடி மெய்யடிமை செய்தால் நல்லது, பொய்யடிமை செய்தால் அதற்கு பொருந்தி வரமாட்டார். அதனால் முரண்பாடாகத்தான் இருக்கும் எல்லா பணியும். விருந்தானை வேதியர் ஓதி மிடை காழி இருந்தானை. அந்த விருந்தான்னா புதியமைக்கு புதியவன் சிவபெருமான். முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருள், பின்னை புதுமைக்கும் பேற்றுமை பெற்றினையே. அது என்ன, முன்னவருக்கு முன்ன காணுங்க, ஆனால் இன்னைக்கு ஒரு லேட்டஸ்டாக ஒன்று புதுசாக வந்ததுன்னா அதை விட புதியவன் நம்ம அப்பா. அப்படிப்பட்ட ஒரு ரெண்டு.
வேதம் மோதி மிடை காழி இருந்தானே, எப்போதும் வேத ஒளிகளெல்லாம் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய சீர்காழியில இருந்து இருக்க பெருமானை ஏத்துமின், நல்லா வழிபடுங்க. உம் நும் வினை ஏகவே, உங்களுடைய வினையெல்லாம் நீங்கவே. புற்றானை புற்றரவம் அறையின் மிசை சுற்றானை, அதான் சுவாமி பேரே புற்றிடம் கொண்ட நாதர். அந்த புற்றிலே இருந்து சுயம்புவாக வெளிப்பட்ட பெருமான், அந்த புற்றிற்குரிய பாம்பை இடுப்பிலே கட்டி சுற்றி கொள்ளே இருக்கக்கூடிய பெருமான். தொண்டு செய்வார் அவர் தம்மொடும் அற்றானை, தொண்டு செய்பவர்களுக்கோட அற்றவர்க்கு அற்ற சிவன், அதான் அற்றானை. பந்தபாசமெல்லாம் பற்று விட்டவருக்கு அற்றவர்க்கு அற்ற சிவன், அவருக்கு நான் இருக்கேன்டா உனக்கு பற்று கோடான்னு சொல்லி இருக்கக்கூடிய பெருமான். அந்தணர் காழி அமர் கோவில் பற்றானை பற்றி நின்றார்க்கு இல்லை பாவமே. நல்லா அந்தணர்கள் வாழக்கூடிய சீர்காழியில் இருக்கக்கூடிய கோவிலை கோவிலையே பற்றாக இருக்கக்கூடிய பெண் பற்றுடையவனை பற்றி, அந்த கோவிலை பற்றி இருக்கிறவரை பற்றி நின்றார்க்கு இல்லை பாவமே. பற்றினை பற்றுக பற்றி விடற்கு. நிதி யானை நெஞ்சமிடம் கொள் நினைவார்தம் விதி யானை, நிதின நீதி யானை, நீதியே ஒழுக்கம் அந்த கிரமம் எல்லாம் உடைய பெருமான். நெஞ்சிடம் கொள்ள நினைவார்தம் விதியானைனா நன்னெறி காட்டுவார்னு அர்த்தம். சுவாமி வந்து விதியான்னா அவனுக்கு நல்ல நெறியை காட்டுவார், நல்விதியை காட்டக்கூடியவர். நெஞ்சிடம் கொண்டு நினைபவர்க்கு. விண்ணவர் தாம் எந்தேத்திய கதியானே, விண்ணவர்களெல்லாம் ஏந்தி ஏத்தக்கூடிய கதி, அந்த நெறி காட்டும் வள்ளல், துறை காட்டும் வள்ளல். கார் உலவும் பொழில் காழியம் பதியானை, நல்ல கார் நல்ல மேகங்கள், கார் மேகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சோலைகள் இருக்கக்கூடிய சீர்காழி பதியிலே இருக்கக்கூடிய பெருமானை பாடுமின், நல்லா பாடி பரவுமின், நும் வினை பாரவே நீங்கவே, வினை நீங்கிவிடும். செப்பன மென்முளையாலை திகழ் மேனி வைப்பானை உமையோர் பாகன் வார்கடல் ஏத்தி நினைவார்தம் நீள்கழல் ஒளிகழல் திருவடியை ஏத்தி வழிபாடவர்க்கு ஒப்பானைனா தனக்கு ஒப்பாக வைத்துக் கொள்வார்னு அர்த்தம். இதுக்கு இந்த ஒப்பானைன்றதுக்கு நம்ம பொருள் கொள்ளணும்னா திருவாசகத்திலே திருக்கழுக்குன்ற பதிகத்திலே இந்த வார்த்தை வருது. நல்லா பிணக்கில்லாத பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாதோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான். இது யாருக்கு செய்வார்ன்றது அடுத்த வரியை பார்க்கணும். உனக்கில்லாதோர் வித்து மேல் விளையாமல் என்வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் வந்து நீ காட்டினாய் கழுக்குன்றிலே.
வந்து காட்டினாய் கழுகுனே. அப்ப என்ன அர்த்தம்னா, அவருக்கு மும்மலம் இல்லாதவர் அவர். அப்ப எப்ப இந்த இருவினை ஒப்பும் மலபரிபாகம் நடந்து உயிர் சிவமாம் தன்மையை அடையும் போது இந்த முக்தி பேரு, லிபரேஷன், விடுதலை, இன்னும் சுத்த வெளி, பரவெளி, வீடு பேர் எல்லா நிலையும் அதுக்கு வந்து சேர்ந்து போயிடும். அதான் ஒப்பானை. அப்ப என்னன்னா எண்ணெயும் எண்ணெயும் தான் சேரும், நீரும் எண்ணெயும் சேராது. ஆக நம் தன்மையை மாற்றினால் ஒழிய, சிவமாம் தன்மையாக்கினால் ஒழிய சிவமாம் தன்மையை அடைய முடியாது. அப்ப சிவமாம் தன்மை எதுங்கிறது ஆய்வு செய்யணும். அப்ப சிவபெருமானுக்கு என்ன தன்மை அப்படின்னா, எப்போதும் பிறருக்காகவே சிந்தனை, செயல், வாழ்க்கை எல்லாமே பிறருக்காக. அப்ப யார் ஒருவர் வந்து தன் வாழ்க்கையை முழுவதும் பிறருக்காக அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்க தான் சிவமாம் தன்மை பெறுவார்கள். அது என்னன்னா, நமக்காக வாழக்கூடிய நிலைங்கிறது வந்து ஒரு மிருக நிலைன்னு வச்சுக்கோ. நம்மை சேர்ந்தவருக்காக, அதாவது நம்முடைய பற்று உடையவர், உறவினரோ அல்லது குடும்பத்திலேயோ இருக்கிறவங்களுக்காக வாழ்வது ஒரு மனிதன். அப்போ நல்ல மனுஷன் ஏதோ பொட்டாட்டி பிள்ளைய காப்பாற்றிட்டு ஏதோ நல்ல மரியாதையாக வாழ்றான்பா அப்படி சொல்லுவாங்களே தவிர அவங்கள யோகி, ஞானி, முனிவர்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்ப யார் ஒருவர் வந்து சிவபெருமானுடைய செயல், அவர் ஒவ்வொரு உயிரிலையும் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னே நினைச்சி செயல் செய்துட்டு இருக்காரு. அதுபோல யார் கருணை வடிவமாக தன் வாழ்க்கையை பிறருக்காக எண்ணங்கள், செயல் எல்லாமே சிறப்பாக அவங்க மற்றவங்களுக்காக வாழ்வாங்க. சுயநலங்கிறது எல்லளவு இருக்காது. அவங்களுக்கு யாராவது மாலை போடுவாங்கன்னா அவங்க காணா போயிடுவாங்க. பெரிய ஆள் உயர மாலையெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பாங்க. ஆனால் செயலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறருக்காகவே வாழும். அவங்க தான் தொண்டுக்கென்றே அலைவான். அவங்க தான் அந்த அவங்க தான் சிவமாம் தன்மை பெறுவார்கள். இதுதான் அங்கே ரகசியம். அதான் ஒப்பானை. ஓதம் உலாவு கடல் காழி மெய்ப்பானை மேவிய மாந்தர் வியந்தாரே. இந்த ஓதம்னா கடற்கரை, கடலினுடைய அலைகளெல்லாம் அடித்து நீர் ஓதம் நிறைந்த கடல் சூழ்ந்த சீர்காழி மெய்ப்பொருளே ஆன பெருமானை, மெய்ப்பானை, மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய பெருமானை மேவிய மாந்தர், யாரெல்லாம் பெருமான் நினைந்து வழிபடக்கூடியவங்களோ அவங்களுக்கு வியந்தாருன்னு எல்லாரும் வியப்பா இருப்பாங்களாம். இப்போ எப்படிப்பா இவன் ஒண்டி இப்படி இருக்கான், இவனுக்கும் தான் எல்லா கஷ்டமும் தான் இருக்கு, ஆனால் எப்படி இருந்தாலும் இவன் அப்பனை விடவே மாட்டேங்கிறானே, உண்மையிலேயே பெரிய ஆள் தான்பா இவன். பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவனடி கீழ் சொல்றார் இல்லையா. நாயன்மார்கள் எல்லாம் ஒரே ஒரு பெர்சன்டேஜ் கூட நம்மளால் அவங்க வாழ்க்கையை நம்மளால் தாங்க முடியாது. அவங்க எவ்வளோ எளிமையாக சிவபெருமான் தன்னோடு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஆனந்தமாக இருந்துட்டாங்களே. அப்படிதான் நமக்கெல்லாம் வியப்பாக இருக்குது உண்மையாகவே. எவராலும் செய்ய முடியாத செயல் செய்தாங்களே, எவ்வளோ பெரிய வியப்பாக இருக்குது. அதுதான் சொல்கிறார் ஐயா.
துன்பானை துன்பம் அளித்து, துன்பம்னா என்ன, நமக்கு துன்பம் கொடுக்கணும்னா அவருக்கு என்ன வந்து வாத்தியாருக்கு பைத்தியமாக பிடிச்சிருக்கு நம்ம அடிக்கிறது. இந்த துன்பத்தை கொடுத்தால் ஒழிய இந்த பிறவியினுடைய கசப்பு, பிறவியினுடைய ஈனம் வந்து உயிருக்கு தெரியவே தெரியாதுங்க. இல்லைன்னா பிறவிதோறும் ஒரு ஆனந்தமாக இருந்துட்டு போகிறதுக்காக ஒரு பிறவிங்கிறது ஒரு வீணான ஒரு வேலை. அப்போ இந்த துன்பங்கிறது எதற்கு வருதுன்றது புரிஞ்சுக்கணும். இந்த உயிர் மேன்மை அடைவதற்காக துன்பம் வா வாங்கிறவெல்லாம் ஞானி யோகி. ஒரே பிறவில முப்பத்தாறு பிறவிகளை சித்தக்கடலை கலக்கி முப்பத்தாறு பிறவியினுடைய அவஸ்தைகளையும் நான் இந்த பிறவிலேயே அவஸ்தையை உட்படுத்துவேன்னு சொன்னார் விவேகானந்தர் ராஜயோகத்தில் சொல்லியிருக்கார். அவன் தான் ஐயா யோகி. நான் இருக்க ஐயோ நான் என்ன பண்ணுறது, தப்பிச்சு ஓடிட முடியாதா, இல்லை என்னென்ன பண்ணுறது அப்படின்னு அதுவும் இல்லை. அதனால் இறை வழிபாடில் முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது அதுதான். நமக்கு ஒரு துன்பம் வருதுன்னு நம்ம உணர்றோம்னு சொன்னால் அப்போ நம்ம அப்பா துவைக்க ஆரம்பிச்சிட்டான் நம்மளன்னு அர்த்தம். இப்போ என்ன அர்த்தம்? அப்போ வெளுக்க போகிறோம் அப்படிங்கிறது அடுத்தது. அதான் பாருங்க, உடனே சொல்கிறார், துன்பம் அளித்து அருளாக்கிய இன்பானை. பாருங்க, அப்படியே கஷ்டம் கொடுத்துங்க, ஓ இப்படிதான் வாழ்க்கை போல இருக்குது, இதுலேருந்து எப்படி இந்த சூழல்லேருந்து விடுபடுறதுன்னு உயிர் அப்படியே யோசிக்கும். சரி, நம்ம எப்படியாவது எஸ்கேப் ஆகி அப்பங்கிட்ட போய் நிரந்தரமாக உட்காரணுமே, இந்த பிறவி ரொம்ப மோசமானது போல இருக்குது, பிறக்கிறோம் நோய் நொடி வருது, உடம்பு எல்லாம் பலகீனமாக போகுது, முந்தி இருந்த மாதிரி இப்போ இல்லை, ஒன்றும் சரியில்லையே, இது என்ன பண்ணுறது, இப்படியேவா பிறந்து பிறந்து சாவுறது, இல்லையே, ஒரு நிலையான இடம் ஒன்று இருக்கே, அது அப்பாக்கா திருவடி தானே, அதை அடைய முயற்சிக்கணும் இல்லையா, அது என்ன வந்துடும். அதுதான் அங்கே சொல்கிறார், அவனுக்கு இன்பானை ஏழிசையின் நிலை பேணுவார். அப்படியே ஏழிசையாய் இசைப்பயனாய் என்னுடைய தோழனுமாய் அப்படிலாம் இருக்கக்கூடிய பெருமானே, ஏழிசையாக இறைவனை பாடக்கூடிய அன்பருக்கு அன்பானை, அன்பருக்கு அன்பனாச்சே அவன். அணிபொழில் காழி நகர் மேய நம்பானை நன்னவல்லார் வினை நாசமே. இந்த இடத்துல ஒரு அப்பர் பெருமானுடைய பாட்டை சொல்லணும். என்ன, இந்த கோவிலை பெருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுகினால் பதிற்றியாகும். பெருக்கிறத விட தெளித்து நீர் தெளித்து கோலம் விடுதலுக்கு பத்து பங்கு பலன் இருக்குங்கிறார். துலக்கு நல் மலர் தொடுத்தால் தூவின் ஏறலாகும். நல்லா மலர்கள் எடுத்து அப்பாவுக்கு கொடுத்தோம்னா தூவின் சிவலோகம் சிவ சிவகதி கிடைக்கும். விளக்கிட்டார் பெருமை சொல்லின் மெய்நெறி ஞானமாகும். நல்ல ஞானம் கிடைக்கணும்னா விளக்கிடணும் கட்டாயமா. நல்ல திருவிளக்கு இடுதல் உள்ளும் புறமும் அகமும் வெளியும் இரவும் பகலும், யாரு கலியநாயனார் இட்டார் இல்லையா, அது மாதிரி அப்படின்னு. ஆனா அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள் தாம் அருளுமாறேன்ட்டார். அளப்பில கீதம், அளப்பில அதாவது அளவே இல்லாத அருள் செய்வாராம்.
அதனால் அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடியெல்லாம் அருளுமாறே. சிவபெருமான் அப்படி அருளக்கூடியவர். அதனால தான் இந்த இடத்துல சொல்றாரு, இந்த இடத்துல ஏழிசை நிலை பேணுவார் அன்பானே. அவர்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஓதுவா மூர்த்திகள், அவங்களுக்கெல்லாம் முதன்மையான இடம் பாட்டை. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, பாடணுமே பாடணும். அணி பொழில் காழி நகர் மேய நம்பானை, நல்ல அணி அழகான சோலைகள் சூழ்ந்த காழி நகரில் இருக்கக்கூடிய நம் நம்பிக்கைக்குரிய நம்பன். நன்ன வல்லார் வினை நாசமே அப்படின்னு நெருங்க வல்லமை, தைரியமாக போய் அப்பாவை ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்து பாடம் கேட்கறதுக்கு யாருக்கெல்லாம் தைரியம் இருக்கா அவங்களாம் பெரிய கெட்டிக்காரங்க. ஃபர்ஸ்ட் பெஞ்சில் பார்த்தா வாத்தியார் நம்ம மூஞ்சியே பார்த்து பாடம் நடத்துவார். அதனால தான் கடைசி பெஞ்சு போட்டால் பிரச்சனையே இல்லை பாரு. அதுதான் இதுதான் உள்ள விஷயம். கடைசி பெஞ்சில் உட்காந்தா என்ன நடக்கும்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் தைரியமாக அப்பாட்ட யார் முன் வரிசையில் பாடம் கேட்குறவன் பெரிய ஆள், அது அப்படி அவனுக்கு தான் வினை நாசமாகும். குன்றானை, ஏன்னா வாத்தியார் தெரியாமல் தூங்க முடியாது பாருங்க. பின்னால் உட்காந்தா பின்னால் உட்காந்து தூங்கிடலாம், முன்னால் உட்காந்து தூங்க முடியாது. குன்றானை குண்டெடுத்தான் புயம் நாள் ஐந்தும் வென்றானை, கைலாய மலையுடையவன், மலையை எடுத்தக்கூடிய ராவணனுடைய அந்த நாள் ஐந்து இருபது தோள்களும் நீங்கி அப்படி நசுங்கிடுச்சு. மென் மலரா மலரானோடு மால் தேட, தாமரை மலருக்குடைய பிரம்மனும் திருமாலும் தேட நின்றானை, அண்ணாமலையாக நின்று அருள் செய்த பெருமானை நேரிழையாளொடும் காழியுள் நன்றானை, அதை நன்றுடையான் உமையோர் பாகம் உடையான், இளைனா ஆபரணங்களை ஏந்திருக்கூடிய உமையை ஒரு பாகமாக இருக்கக்கூடிய பெருமான் நம் பெருமானை, எம்பெருமான் நம்பெருமான் நம் தலைவனை நணுகுமே அடைந்து வழிபடுங்கள் சொல்லிட்டார். அடுத்து ஒன்பதாவது பாட்டு கிடைக்கல. பத்தாவது பாட்டு, சாவாயும் வாதுசை சாவகர் சாக்கியர் மேவாத சொல்லவை கேட்டு வெகுளன்மின். இந்த பசங்க என்னமோ பேசிக்கிட்டு திரிகிறானுங்க, ஆனால் அதுக்கெல்லாம் கோபம் படாதீங்க அப்படின்ட்டார் நம்மள்ட்ட. இன்னும் கோபமெல்லாம் படாதீங்க, என்ன நம்ம அப்பா சத்தியமாக அதுக்கு ஒரு ரிசல்ட் இருக்குது, கட்டாயமாக பெருமான் வந்து விட மாட்டான். அதான் சாவாயும் வாது செய்னா பாருங்க, தன் சமயமே அழிய போகுது, நல்லா தெரியுது. ரெண்டு தடவை வாது செய்து தோத்துட்டானுங்க, மூணாவது தடவை நம்ம கழுவேறும்னு இவனே சொல்லலாமா? அதுதான் இங்கே சொல் குறிப்பிடுறார். அப்போ கூட நம்ம போயிட்டோன்னு தெரிஞ்சு கூட வாது செய்கிறான் பாருங்க, எவ்வளோ பெரிய ஆள் பாருங்க அவன். நம்ம அவ்வளோ தோத்துட்டோம்னா கூட விட மாட்டேங்கிறான். வாது செய்த சமணரும் சாக்கியரும் பௌத்தர்களும் மேவாதனா பொருந்தாத சொல்லவை கேட்டு வெகுளன்மின். அவங்க பேச்சை கேட்டுட்டு கோபெல்லாம் பட்டு வீணா உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. திருமுறையை படிங்க, சாமிகிட்ட விண்ணப்பம் வைங்க, அப்படியே அந்த லைனில் போங்க. ஆனால் இது மாதிரி வன் தொண்டர்களாக இருக்கிறவங்க நம்ம தடுக்க வேண்டாம், அது அவங்களுடைய வைராக்கியம், அது போட்டோம். ஆனால் திருமுறை நம்ம சிவகதி அப்படியே வரும்போது இதெல்லாம் ஒரு நிலையில் அப்படியே அப்பாவுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது, அப்பாவை மிஞ்சி எதுவும் நடக்காது.
அதனால் ரொம்பவும் நம்ம இதில் மன உளைச்சலும் கோபமும் படுறதுங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஆனால் சீற்றம் இல்லாத இனமும் அழியும், அதுவும் ஒரு பக்கம் இருக்குது. எந்த இனத்திலே சீற்றம் இல்லைன்னு சொன்னால் அந்த இனம் அப்படியே அழிஞ்சு போயிடும். புத்திவான் பலவான், இதுவும் நீதியில் சொல்லியிருக்காங்க. அதனால் இது அந்தந்த உயிருக்கு ஏற்ற வயதுக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு ஏற்ற அந்தந்த உயிர் வாழ்ந்துக்க வேண்டியதுதான். அப்படிப்பட்ட பெருமானை சாவாயும் வாதுசெய் சாவகர் சாக்கியர் மேவாத சொல்லவை கேட்டு வெகுழன்மின் பூவாய கொன்றையினானை புனல்காழி கோவாய கொள்கையினான் அடி கூறுமே. பெருமானுடைய திருவடியை புகழ்ந்து போற்றி வாழுங்கள். நல்ல புனல்கள், நல்ல நீர்நிலை சூழ்ந்த இந்த சீர்காழி. கோவாய கொள்கையான்னா பரமன், பரமேஸ்வரன், பகவன், மாய பிறப்பெடுக்கும் மன்னன், பூவாய் கொன்றை மலரை சூடியிருக்கிற பெருமானை புகழ்ந்து போற்றுங்கள். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகிறது. களியார் சீர்ஓதம் மல்கும் கடல் காழியுள், நல்ல உப்பங்களிலும் நல்ல நீர்நிலைகளும் கடல் சூழ்ந்த காழியிலே ஒளியாது கோவில் கொண்டானை, எப்போதும் இருந்து அருள் செய்யக்கூடிய சிவபெருமானை உகந்து மகிழ்ந்து உள்கி தியானித்து தளியார் சொல் ஞான சம்பந்தன். பா, அதாவது ஞானியர்களுடைய பேச்சு இது, சும்மா சாதாரண பேச்சு இல்லை, சிவஞானியர்களினுடைய தழுவிய பேச்சு. அதுதான் சம்பந்தன். சம்பந்தர் யார்? சிவஞானி. அப்படிப்பட்ட தளியார் அப்படின்னா தழுவிய சொல், சிவஞானியினுடைய சொற்களை சொன்ன ஞான சம்பந்தன் தமிழ் ஆற மொழிவார். நல்லா ஆற ஆறாத இன்பம் அருள்மலை போற்றி. இப்படிப்பட்ட தமிழை நல்ல ஆரவாரமின்றி அழகாக பாடுபவருக்கு மூ உலகம் பெறுவார்களே, மூ உலகமும் பெறுவார்களே. என்ன விண்ணு மண்ணு பாதாளம். அப்ப என்ன அர்த்தம்? எங்கும் சிவமாய் இருந்தாய் போற்றி, எல்லாம் சிவமாய் இருந்தாய் போ, எங்கும் நிறைந்த சிவத்தோடு கலப்பார்கள். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவா.